டாலிஷே,
என்னண்ணா சொல்லு?
ஜோம்பி வீட்ல பெரிய மாம்பழம் இருக்கு, வா தூக்கிட்டு வந்துடலாம்.
என்ன ஜோம்பி வீட்ல பெரிய மாம்பழம் இருக்கா?
ஆமா, வா எடுத்துட்டு வந்துடலாம்.
சரி சரி வா போலாம். அண்ணே அங்க பாருங்க, ஜோம்பி நல்லா தூங்கிட்டு இருக்கு.
சரி வா டாலிஷே, அந்த ஜோம்பி கிட்ட சத்தம் போடாத போய் அந்த மாங்காவை தூக்கிட்டு வந்துடலாம்.
சரி வா போலாம். அண்ணே இந்த மாம்பழத்தை நான் தான் ஃபர்ஸ்டே சாப்பிடுவேன்.
இல்ல இல்ல, இத நான் தான் ஃபர்ஸ்ட் சாப்பிடுவேன்.
முடியாது, நான் தான் சாப்பிடுவேன்.
இல்ல, நான் தான் சாப்பிடுவேன்.
ஐயோ சரி, நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணா சாப்பிடலாம்.
சரி சரி.
யார் இந்த நேரத்துல வந்து கதவு தட்டுறது? ஏய் சாம்டாலிஸ், உங்களுக்கு எப்படி இவ்வளவு பெரிய மாம்பழம் கிடைச்சது?
அம்மா, இந்த மாம்பழம் ஜோம்பி வீட்ல இருந்தது, அங்க இருந்து நாங்க தூக்கிட்டு வந்துட்டோம்.
ஏன்டா அந்த ஜோம்பி வீட்டுல இருந்து மாம்பழத்தை திருடிட்டு வரீங்க? திருடுறது தப்புன்னு உங்களுக்கு தெரியாது?
அம்மா, நான் என்னம்மா பண்றது, மாம்பழம் பார்க்க ரொம்ப டேஸ்டா இருந்தது, அதனாலதான் தூக்கிட்டு வந்துட்டேன்.
அம்மா, நீங்க வேணா இந்த மாம்பழத்தை இருந்து ஒரு பீஸ சாப்பிட்டு பாருங்க, அப்புறம் நீங்களே இந்த மாம்பழ டேஸ்டுக்கு அடிக்ட் ஆயிருவீங்க.
இங்க பார், அடுத்த அடி வாங்குறதுக்குள்ள இந்த மாம்பழத்தை எங்க எடுத்தீங்களோ அங்க எடுத்து வச்சிருங்க, அவ்வளவுதான் உங்களுக்கு.
டாலிஷே, நான் ஜோம்பி வீட்ல இன்னொரு மாம்பழமும் பார்த்தேன். ஒருவேளை அம்மா ரெண்டு மாம்பழம் பார்த்தாங்கன்னா சந்தோஷமாயிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்புறம் எதுக்கு வெயிட் பண்ற, வா போலாம்.
ஐயோ, என் ரெண்டு மாம்பழத்துல ஒரு மாம்பழம் காணுமே. கண்டிப்பா இது ஷாம் டாலிஷோட வேலையா தான் இருக்கும். அவனுங்க கண்டிப்பா இந்த இன்னொரு மாம்பழத்தையும் தேடி வருவானுங்க. அவனுங்க ரொம்ப பேராசை பிடிச்சவனுங்க. இந்த மாம்பழத்துல போய் நம்ம ஒளிஞ்சிக்கலாம், அப்ப அவனுங்களை புடிச்சிடலாம். <laughs>
டாலிஷே, நீ என்னடா நினைக்கிற? அம்மா அந்த இன்னொரு மாம்பழத்தை பார்த்தா சந்தோஷப்படுவாங்களா?
நான் என்னென்ன சொல்றது, இருந்தாலும் சொல்றேன், அம்மா சந்தோஷம் தான் படுவாங்கன்னு நினைக்கிறேன். அண்ணே உனக்கு டென்ஷனே வேணானே.
ஏன் டாலிஷே?
ஜோம்பி அங்க இல்ல பாரு, ஜோம்பி அங்கேயோ வெளியே போயிருக்கேன்னு நினைக்கிறேன். நம்ம ஈஸியா மாம்பழத்தை தூக்கிட்டு போயிடலாம்.
சரி சரி வா போலாம். சரி சரி சீக்கிரம் வா, அதுக்குள்ள ஜோம்பி வந்துட போகுது.
சரிண்ணே. அண்ணே இந்த ஜோம்பி பாருங்க, எவ்வளவு பெரிய மாம்பழத்தை வீட்டுல வச்சிருக்கு.
ஆமா டாலிஷே, இந்த வாசனை வர பாரு, எவ்வளவு சூப்பரா இருக்கு.
ஆமாண்ணே, அப்படியே கச்சி சாப்பிடலான்னு போல இருக்கு.
இந்த வாசனைக்கே இன்னும் நம்ம 1000 மாம்பழம் இந்த மாதிரி தூக்கிட்டு வரலாம்.
சரி சரி, நீ ரோடு பார்த்து ஓட்டு.
சரி சரி. அம்மா அம்மா, இங்க பாருங்க, நாங்க என்ன எடுத்துட்டு வந்திருக்கோன்னு.
ஐயோ, எஸ்கேப்!
ஏ சாம் தாலிஸ், உங்ககிட்ட திருடக்கூடாதுன்னா மறுபடியும் அதே செய்றீங்க நீங்க. உங்களை என்ன செய்யறேன் பாரு.
ஆமா ஆமா, சாரிமா, இதுக்கப்புறம் நாங்க அந்த மாதிரி செய்யவே மாட்டோமா.
ஆமாமா.